அன்புடையீர், குமரி மாவட்டம் அஞ்சுகிராமத்தில் ஜீவ தோட்டம் ஜெப ஊழியங்கள் நடத்தும் விடுதலை பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய தினங்கள். இடம் அஞ்சு கிராமம், Srilakshmipuram, Jacob compound, petrol bunk அருகில். தேவ செய்தியாளர்கள் பாஸ்டர் கார்த்தி சி கமாலியல் அவர்கள், மவுண்ட் சர்ச், தூத்துக்குடி.
உறவுகளை பிரியப்படுத்துகிறதை காட்டிலும் பிதாவை பிரியப்படுத்துறதுக்கு நீங்க எப்போதும் முனைவீர்களானா உங்க சந்தோஷத்தை எந்த சத்துருவும் தொட முடியாது.
பிரதர் லியோ ராகேஷ் அவர்கள்,
உங்களை ஆண்டவர் ஏன் தெரிந்தெடுத்தார் அப்படின்னா, you are a star. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ ஷைனிங் ஸ்டார். உன் வேலையே என்ன அப்படின்னா, உன் ஃப்ரெண்டுக்கு, உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவரை காண்பிக்கிறது மாத்திரமே. ஹல்லேலூயா.
சிஸ்டர் பிரின்சி ராகேஷ் அவர்கள், ரிஃப்ளெக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரீஸ், தேவக்கோட்டை.
உன் கதை முடிஞ்சதுன்னு நாங்க நினைச்சோம். ஆனா கர்த்தர் மறுபடியும் உன் கோலை துளிர்க்க பண்ணி இனி உனக்கு ஒரு சுதந்திரத்தை கட்டளையிட்டு வெறுங்கையாய் வந்த உன் கரங்களிலே ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே. கர்த்தரால் திருப்ப முடியாது என்று ஒன்று இல்லை.
பாடல் மற்றும் துதி ஆராதனை ஜீவ வழி பாடல் குழுவினர், காணிமடம். குறிப்பு: சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு காணிமடம் ஜீவ தோட்டம் சபையில் வைத்து குடும்ப ஆசீர்வாத ஜெபம் நடைபெறும். தொடர்புக்கு பாஸ்டர் ஐ சத்தியசீலன் அவர்கள், ஜீவ தோட்டம் ஊழியங்கள், காணிமடம், குமரி மாவட்டம். Mobile nine double four two four zero eight zero four six. நிகழ்வுகள் அனைத்தும் நமது ஹோலி லேண்ட் டிவியில் நேரலையாக ஒளிபரப்பாகிறது. காணத் தவறாதீர்கள்.